உலக அளவில் மிகப்பெரிய விஞ்ஞானியாக உள்ளவங்க, உலக அளவில் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சவங்க, உலக அளவில் நோபல் பரிசு பெற்றவங்க, உலக அளவில் வந்து மறக்க முடியாத சாதனைகளை செஞ்ச நிறைய பேருக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வரும்பொழுது அந்த கஷ்டத்தில் வந்து தப்பிச்சுக்கவோ அந்த கஷ்டத்தை சமாளிக்க கூட கையில் காசு இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத உண்மை. ஒரு நூறு ரூபா, அதாவது அஞ்சு டாலர் பத்து டாலர் இல்லாமல் கஷ்டப்பட்ட நிறைய பேர் இந்த உலகத்தில் மிகப்பெரிய இமாலய சாதனை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. எதனால் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கஷ்டம் அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு சாதனை செய்யக்கூடிய அமைப்பில் தான் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத உண்மை. உங்களுக்கு கஷ்டம் வருது அப்படின்னு கவலைப்படுறதை விட அந்த கஷ்டத்தை சமாளிக்க காசு இல்லாமல் மறுபடியும் கஷ்டப்படுறீங்க இல்லையா, அப்படி கஷ்டம் வந்தது அப்படின்னா வேறு வகையில் உங்களை வந்து அதாவது முயற்சி செய்ய வச்சு அதன் மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றங்களை சாதனைகளை செய்ய வைக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த பிரபஞ்சத்துக்குண்டான மிகப்பெரிய யோகமாக இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை.